ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் 35வது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விருந்து சாப்பாட்டுக்கும் பரிசுக்கும் ஆசைப்பட்டு தேவையில்லாத இடத்துக்கு நம்ம போனோம்னா நமக்கு எப்படி வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து குரு வந்து சொன்னார். எங்கெங்கெல்லாம் சாப்பிடணும், எங்கெங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்புறம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள், இது எல்லாம் வந்து சொன்னார். தேவையில்லாத இடத்துல போய் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பாவத்தையும் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் அடுத்த பிறவிலையும் நம்ம வந்து அந்த கஷ்டத்தை வந்து சுமந்துக்கிட்டே தான் வாழணும், கஷ்டத்தை வந்து அனுபவிக்கணும். அதாவது பாவங்கள் வந்து சேரும். அது எல்லாம் வந்து குரு வந்து நேற்று சொன்னார், நம்ம எல்லாம் கேட்டோம். இன்றைய பதிவில் நம்ம வந்து என்னென்னலாம் செய்யணும், வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய ஆச்சாரங்கள் பற்றி குரு வந்து அந்த தம்பதிகளுக்கு, கணவன் மனைவிக்கு வந்து சொல்கிறாரு. நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் வீட்டில் சந்தனம், நெய், மான்தோல் வைத்து கொண்டு 3 வேளைகளிலும் மான்தோல் மேல் அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். இன்றைக்கி நிலைமையில் மான்தோல்லாம் வந்து வச்சுருக்கக்கூடாது. வச்சுருந்தோம் அப்படின்னா போலீஸ் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மான்தோல்லாம் வச்சுருக்கக்கூடாது, தடை செய்துட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் நம்ம உட்காந்து அந்த பூஜை செய்கிற இடம் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம கருத்தில் வந்து கொள்ளணும். அதாவது மான்தோல் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சுத்தமான இடத்த வந்து பயன்படுத்துகிறோம். பூஜை செய்கிற இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி சுத்தமான இடத்துல உட்காந்து தான் பூஜை செய்யணும். 3 வேளைகளிலும் பூஜை செய்ய முடியாதவங்க காலை வேளையிலாவது கண்டிப்பாக நம்ம வந்து பூஜை செய்யணும். காலை வேளையிலாவது. மனிதனாக பிறப்பதே மிக அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜை ஒரு வேளையாவது செய்யாவிடில் அவன் நரகம் செல்வான். எல்லாவற்றிலும் குரு பூஜை மிக சிறந்தது. குருவுக்கு பூஜை செய்கிறது மிக மிக நல்லது. குருவுக்கு பூஜை செய்தால் மும்மூர்த்திகள் சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களுக்கு குரு பகவான் என்ற எண்ணம் ஏற்படுவது கடினம். ஆதலால் புத்தி குறைவானவர்களை காக்க பகவான் சால கிராமம். சால கிராமம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். முக்திநாத் போயிட்டு வந்தப்போ நம்ம நிறைய சால கிராம கல்லெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நேபாள் நாட்டில் அந்த கண்டகி நதியில் மட்டும்தான் கிடைக்கும். இமயமலைக்கு மேலே அந்த சைனா பார்டர் கிட்டத்தட்ட 4000 அடி உயரத்தில் அந்த சால கிராமம் அந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். கண்டகி நதியில் மட்டும்தான், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அந்த சால கிராமம் அப்புறம் பானலிங்கம் ரூபங்களை கொடுத்து அவற்றை பூஜித்தால் எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். ஏற்கனவே நம்ம முக்திநாத் போனப்போ அங்கே உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி 8 பிரார்த்தனைகள் மட்டும் படித்தோம். ஏன்னா அங்கே உட்காந்து படிக்க முடியல. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்போ அமையல. ரொம்ப கூட்டமாகவும் ரொம்ப குளிர் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருந்துச்சு. ரொம்ப சத்தமாக என்னால் அப்போ பேசவும் முடியாது. முக்கியமாக என்னோடய குரல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்ததுனால என்னால் அங்கே உட்காந்து முழுவதுமாக படிக்க முடிஞ்சதே தவிர சத்தமாக படிக்க முடியல. அதனால் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் 8 பிரார்த்தனைகள் மட்டும் படித்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து போட்டிருந்தேன். சாலகிராம கல்லும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். முடிஞ்சால் கூடிய சீக்கிரமே நான் போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன். இந்த வருஷமும் ஒரு நாள் முடிஞ்சால் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். ஏன்னா ஒன்று அங்கே போயிட்டு வரதுனா கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிரும். பாதைகளும் ரொம்ப கடினமாகவும் ரொம்ப ஆபத்தானதாகவும் இருக்கும். பாபா நினச்சா நம்ம போயிட்டு வரலாம், பார்ப்போம் இந்த வருஷம் நம்மளால் போக முடியுமான்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் அங்கே நான் போயிட்டு வரேன். நீங்களும் அந்த இடத்துல அந்த தரிசனம் செய்யலாம். சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பசு, பிராமணர், நெருப்பு, நீர், சூரியன் ஆகியவையும் பகவானை போல் நினைத்து பூஜை செய்யலாம். எல்லாவற்றிலும் மனதில் பூஜிப்பது மேலானது. நம்ம இந்த மாதிரி ஃபிசிக்கலாக பூஜை செய்கிறத விட மனதால் நம்ம பூஜை செய்கிறோம்ல, அது வந்து மிக மிக சிறந்தது. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகமே என்னென்னா, என்னால் நேரம் ஒதுக்க முடியல, நான் வேலைக்கு போகிறேன், நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன், என் மிஷின் மாதிரி வாழ்க்கை இருக்குது, குடும்பத்தில் இருந்துக்கிட்டு என்னால் இதெல்லாம் செய்ய முடியல, காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறதும் என் வீட்டுக்கார வேலைக்கு அனுப்புகிறதும் இந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் அந்த மாதிரி சூழ்நிலையிலும் இருக்காங்க. ஆண்கள் பெண்கள்னு பிரித்து பேச முடியாது, ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருக்காங்க இன்றைக்கி காலகட்டத்தில். அதனால் வேலைக்கு போகிறோம், வீட்டில் வேலை இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் மனம் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, என்னால் சரியாக செய்ய முடியலையேன்னு. அதுக்கு தான் இங்கே குரு சொல்லியிருக்காரு பாருங்கள், மனதால் பூஜிப்பது மிக மிக மேலானது. உங்களால் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்ய முடியலன்னா கூட மனதால் வந்து நீங்கள் பூஜை செய்கிறது மிக மிக மேலானது. நம்ம ஸ்ரீ சாய்நாத் தவணமஞ்சரிலையும் தாஸ்கன் அவர்கள் அதை அழகாக குறிப்பிட்டிருக்காரு. என்னோட மனசில் எப்படிலாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து பூஜை செய்கிறேன், என்னோட மனசால் நான் உங்களுக்கு வந்து பூஜை செய்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட துதி பாடுவார். அந்த மாதிரி நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதாலேயே நம்மளோட சாய்க்கு, நம்மளோட குருவுக்கு, நம்மளோட தெய்வத்துக்கும் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து பூஜை செய்தோம் அப்படின்னா மிக மிக நல்லது. நடுத்தரமானவர்களுக்கு மண்டலத்தின் பூஜையும் கீழ்த்தரமானவர்களுக்கு மூர்த்தி பூஜையும் நல்லது. அதாவது நடுத்தரம் கீழ்த்தரம் அப்படின்னா நம்ம ஏதோ ஜாதியை வைத்தோ இல்லை பணம் காசை வச்சோ முடிவு பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதாவது பக்தியில் ஆன்மீகத்தில் நம்ம ஒரு படி மேலே இருக்கோம் அப்படின்னா மண்டலத்தின் பூஜை நல்லது. கீழ்த்தரமானவர்கள், அதாவது கீழ்த்தரமானவர்கள்னால் அந்த வார்த்தைகள் நீங்கள் தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஆரம்ப கட்டத்தில் படிநிலையில் இருக்க பக்தர்கள் அவங்களுக்கு வந்து மூர்த்தி, அதாவது பூஜை செய்யும்போது ஒரு பாபாவோட சிலையோ இல்லை கடவுளோட சிலையோ கிருஷ்ணரோட சிவனோட நம்ம சிலையை வைத்து பூஜை பண்ணால் தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா உருவ வழிபாடு இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கடவுளை வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து உணர்வாங்க. சிலை இருக்குல்ல, படம் இல்லை, அந்த மாதிரிலாம் வந்து வருத்தப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கு பார்க்குறது எல்லாமே கடவுளாக தான் தெரிவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரியான பூஜைகள். கொஞ்சம் ஆரம்ப நிலையில் இருக்கவங்களுக்கு அந்த சொரூபம் வந்து தேவைப்படும்.
கடவுளோட படத்தை வச்சு பூஜை செய்தால் தான் அவங்களுக்கு நிறைவாக இருக்கும். அப்படி தான் தியானமும் செய்ய முடியும். தியானம் பண்ணும்போது கூட பார்த்தோம் அப்படின்னா மனசில் வந்து கடவுளோட ரூபத்தை வந்து நினச்சிக்குவாங்க. அதான் நம்ம சாய் சச்சரிதத்துலேயும் படிச்சிருப்போம். எல்லா கடவுள்களும் அது வந்து போதிச்சிருப்பாங்க. உருவம் உள்ள நிலையும் கடவுள்களுக்கு இருக்குது, உருவமற்ற நிலையும் இருக்குது. உருவ அற்ற நிலையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம், உருவம் உள்ள நிலையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது உருவம் இல்லாத நிலையாக நம்ம வந்து பூஜை செய்யும் போதும் தியானம் செய்யும் போதும் நம்ம வந்து தியானத்தில் வந்து ஈடுபடலை, நம்மளோட மனசை வந்து ஒருங்கிநிலைப்படுத்த முடியலை அப்படின்னா நம்ம வணங்குற கடவுளோட உருவத்தை வந்து நம்ம மனசால் நம்ம வந்து நினச்சிக்கலாம். அதுக்காகவும் நீங்கள் என்னோடய உருவத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சத்குரு சாயும் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாம் கிளியராக படிச்சிருப்போம். அதான் எதாக இருந்தாலும் நம்ம படிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடாமல் ஒரு அவசர கதியில் ஏதோ பாராயணம் பண்ணுறோம், 7 நாளில் நடந்துடும், அது எல்லாம் சரிதான். ஆனால் அதே நேரத்தில் அதோட கருத்துக்களையும் நம்ம வந்து உள்வாங்கிக்கணும், அதான் முக்கியம். மனையின் மேல் உட்கார்ந்து சிரத்தையுடன் சங்கல்பம் சொல்லி பிராணாயாமம் செய்து பூஜை செய்யும் பொருட்களை தயாராக வைத்துக்கொண்டு அவைகளின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு எதிரில் ஒரு மேடையின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு மேடையின் மேல் நம் விருப்ப தேவதையின் விக்கிரகத்தை வைத்து அதற்கு வலதுபுறம் சங்கு, இடதுபுறம் மணி வைத்து கடவுள் விக்கிரகத்தை சுத்தமான துணியினால் துடைத்து பால், தயிர், சந்தனம், தேன், நெய் முதலிய பொருட்களால் அபிஷேகமும் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து விளக்கை ஏற்ற வேண்டும். முதலில் விநாயகரை பூஜித்து குருவை நினைத்து பிறகு பீடத்தையும் துவாரபாலகர்களையும் பூஜிக்க வேண்டும். பிறகு விருப்ப தெய்வத்தை மனதில் நினைத்து அவரை நம் எதிரிலுள்ள விக்கிரகத்துக்குள் வரவேற்க வேண்டும். அந்த கடவுளே நம் எதிரிலிருந்து நம் பூஜையை ஏற்றுக்கொள்வார் என்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளை நிற பூக்கள் பூஜைக்கு மேலானவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் எதிரில் இருக்கிற அந்த விக்கிரகமாக இருக்கட்டும், நீங்கள் சாமி கும்பிட்ற அந்த படமாக இருக்கட்டும், அந்த படத்தின் மூலமாக நீங்கள் செய்கிற பூஜையை அந்த சிலையின் மூலமாக உங்களோட கடவுள் ஏற்றுக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நம்பணும். அந்த நம்பிக்கையோடு செய்யணும். நம்ம ஒரு சிலைக்கு தானே செய்கிறோம், இதை வந்து கடவுள் ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இல்லாமல் வரவேற்கணும். அந்த உருவத்தின் மூலமாக கடவுளே வாங்க, என்னோட தெய்வமே வாங்கன்னு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் மனசில் நினச்சிக்கோங்க. அந்த தெய்வம், அந்த கடவுள் அந்த ரூபத்தின் மூலமாக வெளிப்படணும், வரணும்னு வரவேற்று அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற பூஜையை அந்த சிலைகளோ அந்த படங்களோ ஏற்றுக்குங்கிற நம்பிக்கையோடு, அதாவது படங்கள் சிலைகள்னு மறந்துட்டு நீங்கள் வணங்குற தெய்வமே உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது, நீங்கள் செய்கிற பூஜைகளை அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. வெள்ளை நிற பூக்கள் பூஜைக்கு மேலானவை. மஞ்சள் சிகப்பு நிற பூக்கள் நடுத்தரமானவை. மற்ற நிற பூக்கள் நல்லது அல்ல. எருகம்பூ விஷ்ணு பூஜைக்கு உகந்தது அல்ல. கணபதியை துளசியுடன், அம்மனை புல்லுடன் பூஜிக்க செய்யக்கூடாது. அதாவது எருக்கம்பூ வந்து விஷ்ணு பகவானுக்கு நல்லது அல்ல.
கணபதிக்கு வந்து துளசியோடையும் அப்புறம் வந்து அம்மனை வந்து புல் வைத்து நம்ம வந்து பூஜை செய்யக்கூடாது. புல் வந்து எதுக்கு வைக்கணும்? கணபதிக்கு தான் அந்த எருக்கம்புல் இதெல்லாம் வந்து வைப்பாங்க. துளசி வந்து விஷ்ணுவுக்கு தான் வைப்பாங்க. கணபதிக்கு வந்து துளசி வந்து வைக்கக்கூடாதான். பகவான் பாதங்களில் பூக்களை வைத்து வலம் வந்து மேலே விழுந்து கும்பிட வேண்டும். பெற்றோர்கள், பெரியோர்கள், பூஜை செய்யக்கூடியவர்களின் பாதங்களை வணங்க வேண்டும். குருவை பார்த்தால் அவரின் வலது பாதத்தை நாம் வலது கையாலும் இடது பாதத்தை இடது கையாலும் தொட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். பிறகு குருவின் முழங்காலிலிருந்து பாதங்கள் வரை தடவி விட வேண்டும். குருவின் முழங்காலிலிருந்து பாதங்கள் வரை தடவி விட வேண்டும். பாதங்களில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் முழங்காலிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? பாதங்கள் வரை தடவி விட வேண்டும். இதுக்கப்புறம் நீங்கள் சாய்பாபா கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி செய்யுங்க. தாய் தகப்பன் வளர்ப்பவர், பயத்தை போக்குபவர், உணவு அளிப்பவர், மாற்றான் தாய், புரோகிதர், அண்ணன்மார்கள், பெற்றோர்களின் சகோதரர்கள், ஞானம் மிகுந்த முதியோர்கள் இவர்கள் எல்லாம் குருவுக்கு சமமானவர்கள். ஆகையால் இவர்களையும் வணங்க வேண்டும். அறிவில்லாதவர்கள், தன்னை விட வயது குறைந்தவர்கள், குளிப்பவர்கள், பூஜை செய்ய வேண்டிய பொருட்களை கொண்டு வருபவர்கள், ஹோமம் செய்பவர்கள், பண கர்வம் கொண்டவர்கள், கோபம் கொள்பவர்கள், மூர்க்கர்கள், பிணம் இவர்களை வணங்கக்கூடாது. ஒரு கையினால் வணக்கம் சொல்லக்கூடாது. சம்சாரிகளின் வீடுகளில் அரைக்கும் கல், உலக்கை, கத்தி, இடிக்கும் கட்டை, நீர், நெருப்பு, துடைப்பம் இவைகளை உபயோகிப்பதால் ஏற்படும் பாவத்தை போக்க வைசிய தேவம் செய்ய வேண்டும். வைசிய தேவம் செய்யணுமா? அதாவது நம்ம உணவுகள்லாம் சமைக்கும் போதும் சரி, இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தும் போது கூட நமக்கு கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு உயிர்கள் வந்து கொல்லப்படுமா. அதனால கூட நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து பாவம் வந்து சேரும். அந்த பாவத்தை எல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா வைசிய தேவம் வந்து செய்யணும். வைசிய தேவம் என்றால் என்ன? வைசிய தேவம்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு தான் குரு சொல்கிறாரு. உணவை தேவதைகளுக்கும் முன்னோர்களுக்கும் 5 பூதங்களுக்கும் ரிஷிகளுக்கும் விருந்தினருக்கும் சமர்ப்பணம் செய்து மீதமுள்ள ஆகாரத்தை யக்ஞசேமமாக நினைத்து உட்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம வந்து உணவை சமைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? முதல்ல நைவேத்தியம் படைக்கணும். சிம்பிளாக அதை புரிஞ்சுக்கோங்க. நைவேத்தியம் படைக்கணும். முடிஞ்சால் யாருக்காவது ஒருத்தங்களுக்காவது நீங்கள் வந்து அந்த உணர்வை வந்து கொடுத்துட்டு, அதாவது முடியாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, ஏதோ ஒரு உயிர்களுக்கோ, நாய்க்குட்டிக்கோ, பூனைக்குட்டிக்கோ, பறவைகளுக்கோ ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கூட சாப்பிடலாம். முக்கியமாக விருந்தினர்களுக்கும், அதாவது அதிதிகள், அதான் விருந்தினர்கள், அப்புறம் கோத்திரம் பார்க்காமல் வந்தவர்கள் கடவுளின் ரூபமாக நினைத்து உணவு இட வேண்டும். கோத்திரம்லாம் பார்க்கக்கூடாது. இவங்க வந்து இந்த ஜாதி, அவங்க வந்து அந்த ஜாதி, அவங்க இந்து முஸ்லீம் மதம் அந்த மாதிரியெல்லாம் பார்க்காம நம்ம வந்து என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். கோத்திரம் பார்க்கக்கூடாது. அப்புறம் விருந்தினருக்கு கொடுக்கணும். அப்படி வந்த அதிதிகளுக்கு, அதாவது விருந்தினர்களுக்கு அளிக்கும் ஒரு பிடி சாதம் ஒரு பெரிய மலை போன்றது. நீங்கள் ஒரு பிடி சாதம் கொடுத்தா கூட அது பெரிய மலையவே நீங்கள் தூக்கி கொடுத்த மாதிரி. அப்படி வந்தவர்களை விட்டு சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் நாய் கழுதையாக பிறப்பான். சாப்பாட்டை பரிமாறும்போது வேறுபாடு செய்தால், வேறுபாடு காட்டக்கூடாது. யாருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, ஒரு 4 பேர் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா 4 பேருக்கும் வந்து ஒரே மாதிரி தான் நம்ம வந்து கவனிக்கணும். இவங்க தெரிஞ்சவங்க, அவங்க தெரியாதவங்க, இவங்களால நமக்கு பின்னாடி வந்து காரியமாக வேண்டும். இன்றைக்கி எல்லாமே அப்படி தான் இருக்குது உலகத்தில். நம்ம செய்ததெல்லாம் மறந்துடுவாங்க. இனிமேல வந்து அடுத்தது நாளைக்கு யாருனால வந்து நமக்கு வந்து யூஸ் இருக்குது அதுதான் பார்க்குறாங்க. அதான உண்மை. நம்ம செய்த நன்றிகளை எல்லாத்தையும் வந்து மறந்துடும் இந்த உலகம். நாளைக்கு யாரால் நமக்கு வந்து நல்லது நடக்கும், யாரால் நமக்கு வந்து உதவி செய்வாங்க, இன்றைக்கி வந்து இவங்களோட நிலமை சரியில்லை, இதெல்லாம் வந்து பார்க்கவே கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வந்து உணவு வந்து கொடுக்கணும். பரிமாறும்போது வேறுபாடு செய்தால் அது மகா பாவம். அவங்க வந்து பணக்காரங்க, இவங்க கஷ்டப்படுறவங்க, இதெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வந்து நம்ம வந்து சர்வ் பண்ணணும். நம்ம எல்லாம் எங்கே நடந்துக்கிட்டு இருக்கேன் நமக்கே தெரியும். எல்லாமே நம்மளே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கோம். என்ன பண்ணுறது, எல்லாம் சரி செய்யணும். அந்த மாதிரி உணவு பரிமாறும்போது அந்த மாதிரி மகா பாவம், அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. நம்ம திருமணத்துலேருந்து வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் வரைக்கும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதான் உண்மையும் கூட. நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்மளும் ஒரு சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கிறதுக்கு வந்து பழகணும். ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறோம். ஒரு கல்யாண விருந்தோ இல்லை வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளோ யாராக இருந்தாலும், ஒரு துப்புரவு தொழிலாளர் வந்தால் கூட அவங்கள கூட நம்ம வந்து சரிக்கு சமமாக வந்து நடத்தணும். அதான் முக்கியம். அந்த மாதிரியான வீட்டில் தான் தெய்வங்கள் வந்து குடிக்கொள்ளும். அதை நம்ம மனசில் வந்து வச்சுக்கணும். உணவு இடும் இடத்தை, அதாவது உணவுலாம் கொடுக்குறோம்ல, அந்த இடத்த வந்து தண்ணீரால் சுத்தம் செய்து கோலங்கள் போட்டு தேவதைகளை வரவேற்று இலை போற்று பரிமாற வேண்டும். நம்ம வரவங்கள தான் தெய்வமாக வந்து பார்க்குறோம். அப்போனா அந்த இடத்த வந்து எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கணும். ஒரு உணவு கொடுக்குறோம், ஒரு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரை வேணா இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்க அவங்க இவங்க, திரும்ப திரும்ப அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க இவங்கன்னு சொல்லவே சங்கடமாக இருக்குது. யாராக வேணா இருக்கட்டும், பொதுவாக அந்த இடத்துக்கு கஷ்டப்படுறவங்க அது இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே நினைக்கக்கூடாது. யார் வந்தாலும் அவங்கள வந்து சுத்தமான இடத்துல தான் உட்கார வச்சு சாப்பாடு போடணும். அதெல்லாம் செய்கிறதில்ல. நம்ம பாட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுறோம். எங்கேயாவது உட்கார வச்சு ஒரு பிடி சாப்பாடு கொடுத்தா போதும்னு. அப்படி கொடுத்ததுனால எந்த ஒரு நல்லதும் கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து நம்ம வந்து கடவுளாக நினச்சி தான் கொடுக்குறோம். நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளுக்கு வந்து நேரடியாக சாப்பாடு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது காரணத்துக்காக தான் அன்னதானம் அது இதுன்னு வந்து பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு நம்ம வந்து மரியாதை வந்து கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ கடவுளே வந்து சாப்பிட வந்தால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுப்போம், அந்த இடத்த எவ்வளோ சுத்தமாக வச்சுருப்போம், அலங்காரம்லாம் பண்ணி தானே வச்சுருப்போம். அந்த மாதிரி வந்து பண்ண சொல்கிறாங்க.
கடவுளே வந்து சாப்பாடுற மாதிரி அவங்க சாப்பிட்றவங்களுக்கு அந்த சாப்பிட்ற இடத்த நம்ம சுத்தமாக வைத்து அந்த மாதிரியான இடத்துல தான் பரிமாறணும். முதலில் இடது பக்கம் சித்திரகுப்தனுக்கு பலியாக சிறிது உணவை வைத்து பிறகு சாப்பிடு. சித்திரகுப்தனுக்கு வலது பக்கம் வந்து கொஞ்சம் உணவை வச்சுட்டு தான் சாப்பிட ஆரம்பிக்கணுமா. சாப்பிடுகிற இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்மளால் கடைபிடிக்க முடியும், ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம எதெல்லாம் கடைபிடிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். அதுக்காக எதையுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு விட்டுட்டு போகவும் கூடாது. ஏன்னா நம்ம கலியுகத்தில் இருக்கோம், எல்லாமே நம்ம எல்லா நேரத்துலையும் செய்ய முடியாது. நம்மளே ஓடிக்கிட்டு அங்கே இங்கேன்னு ட்ராவல் பண்ணுற டைம்லலாம் ஸ்பூன் போட்டு சாப்பிட்றவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. கை கழுவ கூட நேரம் இருக்காது, கை போட்டு கூட சாப்பிட முடியாது. டிஃபனில் கட்டிட்டு பஸ்லேயும் ட்ரெயின்லையும் போகும்போது கூட சாப்பிட்டுட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களாலலாம் இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து மற்ற நேரத்துலலாம் கடைபிடிக்கலாம். நேரம் கிடைக்கும் போது, முக்கியமான நாட்கள்லாம் அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம். சாப்பிடுகிற சைதன்யம், சாப்பிடும் உணவு கடவுளின் ரூபம் என்ற நினைப்புடன் சாப்பிட. நம்ம சாப்பிட்ற சாப்பாடே கடவுளோட ரூபம்னு நினச்சி தான் சாப்பிடணும். வெறும் சாப்பாடு அப்படின்னு நினச்சி சாப்பிடாம கடவுள் தான் அந்த சாப்பாடு நம்ம கொடுத்துருக்காரு, கடவுள் தான் அதில் இருக்கார், அதனால தான் நம்ம உயிர் வாழ்கிறோம் அப்படிங்கிற நினைப்போடு நம்ம வந்து சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு அகத்திய மகரிஷியை கும்பகர்ணனை நினைத்தால் ஜீரண சக்தி பெருகும். சாப்பிட்டதுக்கப்புறம் அகஸ்திய மகரிஷியையும் அப்புறம் வந்து கும்பகர்ணனையும் நினச்சோம்னா நமக்கு வந்து ஜீரண சக்தி வந்து பெருகுமா. மாலையில் புராணங்கள் நல்லதொரு புத்தகங்களிலிருந்து பெரியோர்களின் சொற்பொழிவு கேட்க வேண்டும். மாலை நேரத்தில் ஏதாவது புராண கதைகளை வந்து படிக்கணும். அப்படி படிக்க முடியாதவங்க பெரியோர்களோட சொற்பொழிவு, அதாவது சத்சங்கம் மாதிரியான சொற்பொழிவெல்லாம் நம்ம வந்து கேட்கணும். இரவு நேரத்தில் சிறிதளவு சாப்பிட்டு சிறிது நேரம் நல்ல புத்தகங்களை படித்து அன்றைக்கு செய்த நல்ல காரியங்களை கடவுளின் அருளால் நடந்தவை என்று எண்ணி கடவுளை வணங்க வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம் இது. இரவு நேரத்தில் கொஞ்சமாக சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், புத்தகங்கள் படித்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கடைசியாக அன்றைக்கு நடந்த அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் கடவுளோட அருளால் தான் நடந்தது அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணணும், கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லணும். அதான் கடவுளை வணங்க வேண்டும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து எந்த நேரத்தில் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு கடவுளுக்கு வந்து 3 வேளையும் பூஜை செய்யணும். அப்படி முடியலன்னா ஒரு நேரமாவது பூஜை செய்யணும். அப்புறம் எப்படி சமைக்கணும், எப்படி சாப்பிடணும், யார் யாருக்கெல்லாம் உணவு கொடுக்கணும், எங்கே சாப்பிடக்கூடாது, இது எல்லாத்தையும் ஒரு நாள் முழுவதும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் சுவாமிகள் வந்து அந்த தம்பதிகளுக்கு சொன்னார். நம்மளும் அந்த தம்பதிகளோடு சேர்ந்து இது எல்லாத்தையும் கேட்டோம். தொடர்ந்து அதுக்கப்புறம் சுவாமிகள் வந்து சொல்கிறார், இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த தம்பதிகளுக்கு சொல்கிறாரு, இன்று முதல் இன்றையிலிருந்து நீ இந்த தர்மங்களை கடைபிடித்து வாழ்வாய். அவசரமான நேரத்தில் பிறரின் வீட்டில் உணவு உட்கொள்ளலாம். வேறு வழி இல்லை, வேறு ஏதாவது ஒரு வீட்டில் போய் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நேரம் அமைஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் வழி இல்லை அப்படின்னா நீ போய் சாப்பிடு, அதனால தவறு கிடையாது. அந்த பிராமணர் என்ன பண்ணுறாரு, நான் இங்கே சாப்பிட மாட்டேன், அங்கே சாப்பிட மாட்டேன், அது இதுன்னு போட்டு குழப்பிக்கிறார்ல, அதுக்கு தான் சொல்கிறாரு, அவசரமான நேரத்தில் வேற ஒருத்தவங்க வீட்டில், பிறரின் வீட்டில் வந்து சாப்பிடலாம், உணவு உட்கொள்ளலாம். ஆனால் ஆச்சாரத்தை கடைபிடி. ஆனால் ஆச்சாரத்தை வந்து கடைபிடிக்கணும். ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களின் இல்லத்தில் தரித்திரம் இருக்காது. அதாவது ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறோன்னா என்ன, இன்றைய ஒரு நாள் முழுவதும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம கேட்டோம்ல, ஒரு நாள் முழுவதும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்ன செய்யணுங்கிறத வந்து இப்போ குரு வந்து சொன்னார்ல, அதான் ஆச்சாரம், வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஆச்சாரம்னா அது இது இதெல்லாம் கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்கோனா, இப்போ நம்ம கேட்டதான் ஆச்சாரம். அதில் நம்மளால் முடிஞ்சதை எல்லாத்தையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். இந்த கலியுகத்தில் நம்ம எதை எதை வந்து முயற்சி பண்ண முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணி கடைபிடிக்கணும். இது கலியுகம், எதுவுமே செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம், அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே கடைபிடிக்காமல் இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சக்திக்கு உட்பட்டு எதை எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். இப்படி இந்த மாதிரி ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களின் இல்லத்தில் தரித்திரம் இருக்காது. அவர்கள் பிள்ளை பேரன்களுடன் சுகமாக வாழ்வார்கள் என்று உபதேசம் செய்தார். குரு வந்து இந்த மாதிரிலாம் உபதேசம் செய்தார். ஸ்ரீ குரு கூறியதை கேட்ட அந்த தம்பதிகள் ஸ்ரீ குருவை வணங்கி சென்றார்கள். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்களோட இந்த முக்கியமான பயனுள்ள உபதேசங்கள் எல்லாம் கேட்ட அந்த தம்பதிகள், கணவன் மனைவிகள், அவரோட காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்து திரும்பினாங்க. நம்மளும் அதே மாதிரி ஸ்ரீ குருவோட பாதங்களை தொட்டு வணங்கி இந்த பதிவை வந்து முடிக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.